ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது முதல் இந்த அம்சங்கள் எல்லாம் tamilnadu டில் இருக்கிறதுனாலதான் தொழில்துறையில ஏராளமான முதலீடுகள் குவியுது. முதலீட்டாளர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு முன்கூட்டியே கணிச்சு இன்றைய tamilnadu அரசு செயல்படுது. வணிகம் புரிதலை எளிதாக்கி வரோம். திறமைக்கு பணியாளர்களை உருவாக்கி வரோம். நாளைய தொழில் மாற்றங்களை கணித்து வைத்திருக்கிறோம். தொழிலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களிடையே இணைப்பினை ஏற்படுத்தி வருகிறோம். தொழிற்சாலைகளுக்கு ஏற்ற தொழிலாளர்களை தயார்படுத்தி வருகிறோம். நான் முதல்வன் திட்டம் மூலம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து வருகிறோம். இளைஞர்களின் திறனைக்கேற்ற வேலைகளை உறுதி செய்து தருகிறோம். திறமையான இளைய சக்தியை உருவாக்கி தர்றதை நோக்கமாக கொண்டது இன்றைய tamilnadu அரசு. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பெண்களை முன்னிலைப்படுத்துறது. tamilnadu முன்னிலை மாநிலமாக திகழ்ந்தது. இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி tamilnadu டில் இருந்துதான் உருவானாங்க. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞரோட அடியொற்றி பெண்களுக்கு சமூக, கல்வி, பொருளாதார, அரசியல் ரீதியாக அதிகாரம் அளிக்கிற திட்டங்களை இந்தியாவுக்கே முன்னோடியாக செயல்படுத்திட்டு வரோம். பெண்களுக்கு பொருளாதார விடுதலை என்பது இந்த திராவிட மாடல் அரசோட முழக்கம். அதனாலதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம், தோழி விடுதல் அறிவிச்சு பெண்கள் முன்னேற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். கடந்த இரண்டரை ஆண்டு ஆட்சி காலத்துல பெருமளவிலான முதலீடுகளை ஏற்கப்பட்டதோட அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்குற வகையில இருநூறுக்கும் மேற்பட்ட திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. tamilnadu ஏற்றுமதி மேம்பாட்டுக் கொள்கை, tamilnadu மாநில குழந்தைகளுக்கான கொள்கை, tamilnadu நிதிநுட்ப கொள்கை, tamilnadu தரவு மைய கொள்கை, tamilnadu உயர் அறிவியல் மேம்பாட்டு கொள்கை, tamilnadu காலணி மற்றும் தோல் பொருட்கள் கொள்கை, tamilnadu விண்வெளி மற்றும் பாதுகாப்பு கொள்கை, tamilnadu மீன் வாகன கொள்கை, செயற்கை மணல் எம்சான் உற்பத்தியை ஒழுங்குபடுத்துவதற்கான புதிய கொள்கை, tamilnadu அங்கக வேளாண்மை கொள்கை, tamilnadu எத்தனால் கொள்கை, tamilnadu நகர எரிவாயு விநியோக கொள்கை, tamilnadu சரக்கு போக்குவரத்து கொள்கை, மற்றும் ஒருங்கிணைந்த சரக்கு போக்குவரத்து திட்டம், tamilnadu தொழில்நுட்ப ஜவுளி, மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களிலிருந்து செயற்கை இழை நூல் மற்றும் செயற்கை இழை துணி மற்றும் ஆடை தயாரிப்புகளுக்கான சிறப்பு திட்டம், tamilnadu பேரிடர் மேலாண்மை திட்டம் மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை கொள்கை, tamilnadu சுற்றுலா கொள்கை, தென்னை நார் கொள்கை என பல்வேறு கொள்கைகள் வெளியிடப்பட்டிருக்கு. tamilnadu முழுவதும் பரவலான மற்றும் சீரான வளர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறது தான் எங்களுடைய லட்சியம். அதனாலதான் தொழில் திட்டங்கள் எல்லாம் மாநிலம் முழுவதும் பரவலா அமைக்கப்பட்டு வருது. பல பல பின்தங்கிய மாவட்டங்கள்ல பெரும் அளவில் வேலை வாய்ப்பு உருவாக்குற விதமா முதலீட்டு திட்டங்கள் இயக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் அந்த மாவட்டங்கள்ல இருக்கிற இளைஞர்களுக்கும் மகளிர்களுக்கும் அவங்க அவங்க வசிக்கிற மாவட்டங்களிலேயே வேலை வாய்ப்புக்கு அளிக்கப்படுவது மட்டும் இல்லாம அந்த மாவட்டங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் பெருமளவில் அதிகரிச்சு வருது. tamilnadu ல ஏற்கனவே தங்களுடைய தொழில் திட்டங்கள் அமைச்சிருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் தங்களுடைய திட்டங்களை நல்லா விரிவுபடுத்தி இருக்காங்க என்பது tamilnadu டோட சிறப்பான தொழில் சூழலுக்கான அத்தாட்சி. மிக பெரும் தொழில் நிறுவனங்களான ஹுண்டாய், டாடா போன்ற நிறுவனங்கள் தங்கள் முதலீடுகளை பன்மடங்கு அதிகரித்துள்ளன. நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் tamilnadu டில் தங்களுடைய திட்டங்களை நிறுவி இருக்கிறது. tamilnadu டில் முதலீடுகளுக்கான சிறந்த சூழல் அமைஞ்சிருக்கிறதுக்கு இது ஒரு சான்று. முதலீடுகளை ஈர்க்கிற மாநிலங்கள்ல இந்திய அளவில் tamilnadu முன்னணி நிலை வகிக்கிறது. உலக அளவிலான முதலீட்டாளர்கள் நன்கு வரவேற்கும் மாநிலமாக, அதாவது மோஸ்ட் welcome ஸ்டேட்டாக tamilnadu இருக்கு. tamilnadu டை சேர்ந்த பணியாளர்கள் மிகவும் திறமையானவங்க. முதலீட்டாளர்களுக்கு தேவையான அனைத்து சேவை ஆதரவுகளையும் tamilnadu அரசு அளித்து வருது. எல்லா துறைகளிலையும் திறன்மிகு பணியாளர்கள் இந்த மாநிலம் கொண்டிருக்கிறது. இந்த மாநாடு நடைபெறுகிற ரெண்டு நாட்களிலையும் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கு. மூலதனம் நிறைந்த மின்னணு பொருட்கள் உற்பத்தி, மின்சார வாகனங்கள், சோலார் பிவி செல்கள் உற்பத்தி, பசுமை ஹைட்ரஜன், பெட்ரோலிய பொருட்கள், மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளையும் ஜவுளி மற்றும் ஆடைகள், காலணிகள் மற்றும் தோல் பொருட்கள், உணவு பதப்படுத்துதல் போன்ற வேலைவாய்ப்பு நிறைந்த துறைகளில் முதலீடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கு. உலகம் முழுக்க இருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னணி வல்லுநர்களும் தலைமையாளர்களும் பங்கேற்கிற கருத்தரங்கங்கள், புத்தாக்கம் தொடர்பான நிகழ்ச்சிகள், இளம் தலைவர்கள் வணிகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், மகளிர் தலைமையாளர்களின் குழு விவாதங்கள் போன்ற தலைப்புகளில் கருத்தரங்குகள் நடைபெற உள்ளன.